ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கிழக்கா மீன் மீன் குழம்பு செய்ய போகிறோம். நூறு கிராம் சின்ன வெங்காயம், சிறிதளவு கருவேப்பிலை, இரண்டு தக்காளி, சிறிதளவு கொத்தமல்லி, ஒரு பூண்டு புல், நாலு பச்சை மிளகாய், ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள், நாலு ஸ்பூன் மீன் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், தேங்காய் பால், அரை கிலோ கிழக்கா மீன், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் அரைத்து கொண்டது, நெல்லிக்காய் சைஸளவு புளி, ஒரு முருங்கைக்காய், வெந்தயம் பெருஞ்சீரகம் கலந்தது, தேவைக்கேற்ற உப்பு. தக்காளி சேர்த்துக்கொள்ளவும். மல்லி இலையை சேர்த்துக்கொள்ளவும். கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்ளவும். அப்படி சேர்ந்து எடுக்கவும். புளிக்கரைசலை சேர்த்துக்கொள்ளவும். புளி இது கொஞ்சமாக தான் சேர்க்கணும் கிழக்கா மீனுக்கு. மீன் மசாலாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், முருங்கைக்காய், பச்சை மிளகாய். கடாய் வைத்துக்கொள்ளவும். எண்ணெய் சேர்த்து கொள்ளவும். வெந்தயம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்ளவும்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கொள்ளும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளும். மல்லி இலை சேர்த்துக்கொள்ளும். பூண்டு பல் சேர்த்துக்கொள்ளும். அரைத்து வைத்த வெங்காயம் சேர்த்துக்கொள்ளும். இந்த வெங்காயம் எண்ணெயில் போட்டால் ஆனால் நல்லா வாசமாகவும் இருக்கும், திக்னஸாகவும் இருக்கும். அதுக்கு தான் இந்த வெங்காயம் அரைச்சி ஊற்றுறது. மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். எப்போவுமே மீன் குழம்புக்கு வெங்காயம் அரைச்சி ஊற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். தக்காளியும் சேர்த்துக்கணும்.
நம்ம ஒரு தக்காளியை வந்து தேங்காய் பாலில் போட்டுருங்க, ஒரு தக்காளியை வந்து எண்ணெயில் போட்டுருங்க. பாதியை பாதியாக பிரிச்சுக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கி விட்டது. இந்த அளவுக்கு வரணும், வந்தால் தான் கிழக்கான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம புளி கம்மியாக சேர்க்குறோமா, ஆனால் தக்காளி வாங்கினா தான் நல்லா. மசாலாவே சேர்த்துக்கிறோம். உப்பு வந்து நம்ம வெங்காயத்தில் சேர்த்துருக்குறோம், பார்த்து தான் போடணும், கரெக்டாக வரும். நம்ம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றவும் அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லாயிருக்கும் குழம்பு. மசாலா நல்லா கொதித்து விட்டது. இப்பொழுது மீன் சேர்த்துக்கொள்ளவும். மீன் அஞ்சு நிமிஷம் வேகட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லியை மேலே போட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.